தக்கலை அருகே நண்பர்களுடன் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த பிளஸ் ஒன் மாணவன் மயங்கி விழுந்து பலி. kanyakumari மாவட்டம் களியக்காவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ஷேக் முகம்மது. ஹோட்டல் தொழிலாளியான இவர் தற்போது தக்கலை அருகே உள்ள சரல்விளை பகுதியில் வாடகை வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவருக்கு தஸ்லீமா என்ற மனைவியும் இரண்டு மகன்களும் ஒரு மகளும் உண்டு. இவர்களில் இளைய மகன் பயாஸ் அகமது, வயது பதினாறு. இவர் தக்கலை அரசு மேல்நிலைப்பள்ளியில் பதினோராம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில் பயாஸ் அகமது நேற்று நண்பர்களுடன் சரல்விளையில் உள்ள வள்ளியாற்றின் கரைக்கு குளிக்க சென்றுள்ளார். அங்கு பயாஸ் அகமது தனது இரண்டு நண்பர்களுடன் சேர்ந்து ஆற்றில் இறங்கி குளித்துக் கொண்டிருந்துள்ளார். அப்போது பயாஸ் அகமது திடீரென ஆற்றில் இருந்து கரையேறி தனக்கு மயக்கம் வருவதாக கூறியுள்ளார். மேலும் அவர் ஆற்றின் கரையில் அப்படியே மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த நண்பர்கள் அக்கம் பக்கத்தினருக்கு தகவல் கொடுத்தனர். அவர்கள் பயாஸ் அகமதுவை மீட்டு தக்கலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து கொற்றிக்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இறந்த பயாஸ் அகமது இன்று காலாண்டு கடைசி தேர்வு எழுதவிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நண்பர்களுடன் ஆற்றில் குளித்தபோது பிளஸ் ஒன் மாணவன் மயங்கி விழுந்து இறந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.